திரு காளியம்மன் திருக்கோயில். இது திருவா இந்த கோயில் சேலம் மாவட்டம் திருவாக்கவுண்டனூர் செங்காங்காடு வட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சிறப்பு நூறு ஆண்டுக்கு மேல் பழமையான கோயில். இந்த கோயிலை பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னால் இதை முன்னோர்கள் செய்த பழைய கோயிலை சீரமைத்து புதுசாக கட்டி பன்னெண்டு வருடத்துக்கு முன்னால் கும்பாபிஷேகம் நடந்தது. இன்று பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு மறு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. காலையில் கும்பாபிஷ நேற்று இருபத்தி ஆறாம் தேதியில் ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி வரை கும்பாபிஷேகம் நடைபெற்று பொதுமக்கள் பொதுமக்களும் ஊர்கவுண்டர்கள் சார்பாக கும்பாபிஷேகம் நடந்து எல்லாருக்கும் அன்னதானம், சிறப்பான பூஜை, யாக பூஜை அனைத்தும் நடந்திருக்கிறது. இதில் அனைத்தும் ப பங்கேற்றவர்கள், ப நிதி உதவி அளித்தவர்கள் எல்லாமே பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சிறப்பாக நடைபெற்று இந்த திருவிழா இனிது நிறைவடைந்திருக்கிறது. இன்றிலிருந்து ப மண்டல பூஜை ஆரம்பமாகிறது. இதுவரை ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று மண்டல பூஜை பன்னிரெண்டு நாட்கள், பன்னிரெண்டா பன்னிரெண்டாவது பூஜை சிறப்பாக நடைபெறும்.
எத்தனை நாள்?
அனைவரும் வந்து கலந்து கொண்டு திரு காளியம்மன் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயில் நிர்வாகிங்க உங்க பேரு?
கோயில் நிர்வாகிகள் எல்லாரும் முன்னோர்கள், தாத்தாவுக்கு தாத்தா எல்லாரும் சேர்ந்த வட்டத்தில் முன்னோர்களாக இரநூறு ஆண்டு பழமையாக நாங்கள் ஒரு ஒரு குடிமக்களாக வாழ்ந்து வருகிறோம். இதில் அனைவருக்கும் சொந்தமான பேரன் பேத்திகள், பேரனுக்கு பேரன், பேத்திக்கு பேத்தி எல்லாம் சேர்ந்து நடத்துகிறது தான். ஒரே குடும்பத்தில் வளர்ந்த இரநா இரநூறு ஆண்டு பழமையான வாரிசுகள் தான் சேர்ந்து இந்த கோயிலை நடத்துகிறோம். இதில் பிரிவினை, இது தனிப்பட்டதுன்னு உரிமை யாருக்குமே கிடையாது. எல்லாரும் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா வச்ச கோயில் அது. நூறு ஆண்டுக்கு மேல் பழமையான கோயில் அது. நாங்கள் வந்து நாங்கள் பேர பிள்ளைங்க, நாங்கள் வந்து அவங்கவுங்க இருக்கிறவங்க எடுத்து அதை அவங்கவுங்க செஞ்சிட்ருக்குறோம்.
அந்த கோயில் வந்து விழா கொண்டாடிட்டு வரோங்க. அப்போ வந்து சின்னதாக இருந்தது. இன்றைக்கி எல்லாமே வந்து இன்றைக்கி முன்னிலையில் வந்து பூராமே பேராண்டி பேத்திங்க எல்லாம் முன்னிலையில் வந்து இன்னைக்கு கோயில் வந்து வளர்ச்சியாக வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு அறுத்து விழா கொண்டாடுவோங்க. ஒவ்வொரு வருஷமும் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அண்ணன் தம்பிங்கலேருந்து மாமாச்சன்லேருந்து ஒன்றா சேர்ந்து பண்டிகை நடத்தி கொண்டாடிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நூறாண்டு வருஷமாகவே ஒன்றா சேர்ந்து பிரிஞ்சுட்டு யாருமே தனியாக பிரிவினையாக கிடையாதுங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் நான் ஒன்றா சேர்ந்து தாங்க செய்கிறோம். இதில் வந்து சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிறதுக்கு இது யாருமே எந்த இதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே ஒத்துமையாக எல்லாம் ஒரே குடும்பங்கிறதுனால அவங்களுக்கு பெருசாக ஒரு ஒவ்வொரு பதவியோ மற்றவங்களுக்கு சின்ன பதவியோங்கிறது கிடையாது. எல்லாமே ஒட்டுக்கா எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே செய்வோம். எல்லாமே குடும்பம் எல்லாமே கிட்டத்தட்ட இங்கே வந்து எழுபது குடும்பம் அண்ணன் தம்பி இருக்கிறோம். அந்த எழுபது பேருமே ஒன்றா சேர்ந்து தான் செய்யும். யாரும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் செய்கிறது இல்லைங்க. அதுமாதிரி இது வரைக்குமே செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இந்த மாரிட்டும் எங்களுடைய பிள்ளைங்க பேர பிள்ளைங்களாம் இன்னும் விழா நல்ல மாதிரியாக கொண்டாடுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.